அதிகாரத்தின் அடையாளமாக தம் தலையை மூடிக்கொள்ள வேண்டும். அதிகாரத்தின் அடையாளமாக பெண்களுக்கு முக்காடு கொடுக்கப்படுகிறது. நீதிமன்றத்தில் ஆஜராகும் போது அவர்கள் சரியான உடையை அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். யூனிஃபார்மோட வரணும். யாருக்கு முன்பாக வரும்போது? நீதிபதியின் பார்வையில் வரும்போது அவர் அவருடைய சரியான அவருடைய சீருடையில் வர வேண்டும். தேவனுக்கு முன்பாக வரும்போது அதான் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் ஜெபிக்கும் போதோ அல்லது தீர்க்க தரிசனம் தேவனுடைய வசனத்தை போதிக்கும் போதோ, சபையிலே தேவனுடைய வசனத்தை போதிக்கும் போதோ அல்லது என்னுடன் பேசும் போதோ என்றால் அவருக்கு முன்பாக வரும்போது நீ சீருடையில் தேவன் கொடுத்த சீருடை எது, அந்த அடையாளத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். அந்த அடையாளம் முக்காடு. கிறிஸ்தவ உலகத்தில் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க இவ்வளோ டீட்டெயில். அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா உண்மையிலேயே பெண்கள் அநேக குடும்பங்கள் நல்லா இருந்திருக்கும். அந்த சீருடையில் அந்த அடையாளத்தோடு நீ எனக்கு முன்பாக வந்து நிற்க வேண்டும் மகளே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த அடையாளம்? முக்காடு என்கிற அடையாளம். அது எதை காட்டுகிறது? அதிகாரத்தை காட்டுகிறது. அதிகாரம் என்றால் என்ன? எதன் மீது அதிகாரம்? எதற்காக அதிகாரம்?